கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம் என்று ஞானி சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். தேவன் தருகிற ஆசீர்வாதமான ஐஸ்வர்யமும் மகிமை ஜீவன் என்று இவைகளையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய இருதயம் பரவசப்படுகிறது. ஆனால் எல்லா ஆசீர்வாதத்திற்கும் முன்பதாக தேவன் நமக்கு ஒரு நிபந்தனையை வைத்திருக்கிறார். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்மையாய் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்திலே இருக்கும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். தேவன் நம்மை பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து தூக்கி எடுத்து நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். அவர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ள நம்மை அவர் நோக்கி பார்க்கிறவராகவே இருந்தார். ஆகவே நாம் எவ்வளவுதான் நம்முடைய குடும்பத்தின் மத்தியிலே, சமுதாயத்தின் மத்தியிலே, நம்முடைய படிப்புகளிலே, அந்தஸ்துகளிலே உயர்ந்திருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பதாக நாம் வரும்பொழுது நம்முடைய சுயம் சாக வேண்டும். சுய நீதி வெளிப்படாமல் தேவ நீதிக்கு நாம் அர்ப்பணிக்கும் பொழுது, நம்மை தாழ்மைப்படுத்தும் பொழுது தேவன் நம்மை உயர்த்த போதுமானவராகவே இருக்கிறார். கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் போகும் பொழுது நாம் வளர்ந்தவர்களாய் அல்ல, நாம் தேவனுடைய சமூகத்திலே ஒன்றுமில்லை என்ற உணர்வோடு கூட, பிள்ளை என்ற உணர்வோடு கூட நாம் பிரவேசிக்கும் பொழுது தேவன் இன்னும் நம்மை உயர்ந்த ஸ்தானங்களிலே கொண்டு செல்வதற்கு அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நாம் வளர்ந்து விட்டோம் என்று தெய்வ சமூகத்திலே நினைத்தோமானால் நம்முடைய வளர்ச்சி அங்கே தடைபட்டு போகிறது. ஆகவே கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்த போதுமானவராகவே இருக்கிறார். தாழ்மையுள்ளவர்களுக்கு தான் தேவன் கிருபை அளிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. வேதாகமத்திலே யோவான் ஸ்நானகனை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஜனங்கள் எல்லாரும் இவர் கிறிஸ்துவா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நான் அவருடைய பாதரட்சைகளின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட நான் தகுதியுள்ளவன் அல்ல என்று அறிக்கையிடுகிறார். நூற்றுக்கு அதிபதியை குறித்து நாம் பார்க்கும் பொழுது தன்னுடைய வேலைக்காரனுக்காக மூப்பரை இயேசுவினிடத்திலே அனுப்புகிறார். அப்பொழுது இந்த இயேசு என்னிடத்திலே வருவதற்கு நான் எவ்விதத்திலும் பாத்திரவான் அல்ல, அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என்று தன்னை தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். பவுலை குறித்து பார்க்கும் பொழுது நான் தாழ்மையாகவும் கண்டிப்பாகவும் உங்கள் நடுவிலே இருந்தேனே என்று சொல்கிறார். இவர்களையெல்லாம் தேவன் பயன்படுத்தியதற்கு காரணம் தேவ சமூகத்திற்கு முன்பதாக, தேவனுடைய பார்வைக்கு முன்பதாக தங்களை தாழ்த்தினார்கள். அதே நேரம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை தேவன் போதித்து ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டிய வழியை கற்றுத்தந்து நடத்துகிறவராகவே இருக்கிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அப்படியே அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாக இருக்கிறதாம். ஆகவே கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்கிறார். நாம் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததியை அவர் பாதுகாக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். தேவனுடைய ஐஸ்வர்யம் அவர்களையும் சூழ்ந்து கொள்கிறது. ஆகவே தேவனுடைய சமூகத்திலே உங்களை தாழ்மையாய் ஒப்புக்கொடுங்கள். தேவ பயத்தோடு கூட தேவ சமூகத்திலே நிற்கிறவர்களாய் நில்லுங்கள். அப்பொழுது தேவன் உங்களை மகிமையினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் ஜீவனினாலும் அவர் நிரப்பி ஜீவனுள்ள நாளெல்லாம் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நம்மை தொடர்ந்து வரும்படியான பாக்கியத்தை தருகிறார். ஆகவே கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அவர் உங்களை உயர்த்த போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே தம்முடைய சமூகத்திற்கு முன்பதாக தன்னை தாழ்த்துகிற ஆண்டவரே பயத்தோடும் பக்தியோடும் கூட உடைய சன்னிதானத்திலே வந்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் உடைய கண்கள் நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிறவன் எவனோ என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். யாராய் இருந்தாலும் உடைய சன்னிதானத்திற்கு வருகிற ஒருவனையும் புறம்பே தள்ளாத தேவன் அவர்களை கர்த்தாவே ஸ்தோத்திரம். உடைய ஐஸ்வர்யத்தினாலும் மகிமையினாலும் நித்திய ஜீவனினாலும் கர்த்தர் நீர் நிரப்புவீராக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உடைய நன்மை எங்களை தொடரும்படியான பாக்கியத்தை தாங்க. நீர் தருகிற ஆசீர்வாதத்திற்கு பின்பாக வேதனையை கூட்டாத தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திர, சகலவித சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களினாலும் உடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.